பிரதர், இதுதான் உங்க ப்ரீடிங் செட்டப்புங்களா?
ஆமாம் பிரதர், இதுதான் ப்ரீடிங்.
மொத்தம் எத்தனை வச்சிருக்கீங்க ப்ரீடிங் செட்டப்பு?
ப்ரீடிங்க்கு வந்து ஒரு 10 கேஜிக்கு மேலே இருக்குங்க.
10 கேஜிக்கு மேலே இருக்கு.
10-12 கேஜி பக்கம் இருக்குது.
என்ன மாதிரியான செட்டப் பண்ணியிருக்கீங்க, எப்படி?
செட்டப் வாங்க பார்ப்போம்.
ஓகே,
அதாவது இது வந்து 10க்கு 10 ரூமு.
சரிங்க
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே நான் முட்டை வைக்கிறதுக்கு அடை வைக்கிறதுக்கு உண்டான செட்டப் எல்லாமே இதுலேயே பண்ணியிருக்கேன்.
சரிங்க. ஓ, பண்ணியிருக்கீங்க.
ஒரு கோழி அடையில் இருக்கும், உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
சரிங்க.
இதுலேயே பண்ணிக்கிறது. நம்ம ப்ரீடிங் வந்து அதை வந்து முட்டை வச்சு முடிச்சதையுமே அந்த சேவலை வந்து நான் வெளியே எடுத்துறது.
ஓகே ஓகேங்க.
இதுலேயே வச்சு ஹேச்சிங் ஆன பிறகு குஞ்சுக்கு வெளியே எடுத்து போட்ட பிறகு தான் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேர் கொண்டு வந்து உள்ளே விடணும்.
ஆ ஆ. ஓ, அப்படிதான் விட்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதில் வந்து எத்தனை சேவல்களும் எத்தனை பொட்டைகளையும் போட்டு குஞ்சு எடுக்கிறீங்க?
நான் ஒரு சேவலுக்கு ஒரே போட்டை தான் பிரதர் போடுறேன்.
இவ்வளோ பெரிய இடத்துல அவ்வளோதான் போடுறீங்களா?
ஆமாம், நான் இல்லை அவ்வளோதான் போடுறேன். எனக்கு அப்படி போட்டால் தான் ஹேச்சிங் கொஞ்சம் ரிசல்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிது.
சரி சரி.
ஆமாம்
இப்போ வெளியில வந்து நம்ம ரிங்ல போட்டு ப்ரீடிங் பண்ணலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சல்ல விட்டு மேய விட்டு அதுல ப்ரீடிங் பண்ணலாம். அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு இது சிஸ்டம் ப்ரீடிங் செட்டப் போட்டு இந்த ரூம்குள்ள பண்றதுனால உங்களுக்கு வந்து குஞ்சுகளோட எண்ணிக்கை எவ்வளவா இருக்குது, எப்படி ஹேச்சிங் கெப்பாசிட்டி என்ன?
அதாவது நீங்கள் திருச்செல்ல விட்டு பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களால் எல்லா கோழியினுடைய முட்டையை வந்து கரெக்டாக எடுத்துட முடியாது.
ஓகே ஓகேங்க.
ஏன்னா இந்த காக்காய் இந்த மாதிரி எல்லாம் வெளியே நம்மளுக்கு அந்த பிரச்சனை இருக்குங்காட்டி நம்ம எடுக்க முடியாது.
சரிங்க.
இதில் ஒரு சேவல் ஒரு பெட்டை மட்டும் விட்டுட்டோம்னா கரெக்டாக அது வந்து முட்டை வச்சு கரெக்டாக இங்கேயே ஹேச்சிங் ஆகி வரும்போது நான் பொட்டையை வெளியே திறந்து விட்டுறேன் உங்களுக்கு மேக்ஸிமம்.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா அது வெளியே சுற்றிட்டு வந்தால் கொஞ்சம் இந்த கால்சியம் சத்து அதிகம் கிடைக்கிறதுக்காக திறந்து விட்டுறேன்.
சரிங்க.
இங்கே எனக்கு கொஞ்சம் ஹேச்சிங் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இன்னொன்று, இந்த கோழியில் வர்ற குஞ்சுக நாளைக்கு அதனுடைய விளையாட்டு திறன் பார்க்கும்போது இதுக்கு தான் ஆனது, இந்த சேவலுக்கு தான் ஆனதுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே,
நீங்கள் வெளியே வச்சு நிறையா பெட்டையெல்லாம் விட்டு பண்ணும்போது உங்களுக்கு அது தெரியறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மி.
தெரிஞ்சு. Okay okay okay.